மக்கள் இருக்காங்க பாத்தியா, முட்டா போயிடுவோ. என்னால ஒரு பையனோட வாழ்க்கை போயிடுச்சு, அவனால ஏன் வாழ்க்கை போச்சு? இவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை கொடுக்க யாருமே இல்ல. உங்களுக்கு I love you சொல்ல போறேன். இந்தா என்னோட காதலை ஏத்துக்கோ, என்னோட காதலை ஏத்துக்கோ.
இங்க பாரு, ஏய் உக்காரடி, இங்க பாரு, உன்கிட்ட வார்த்தை பேச வைக்காத வை.
கல்யாணமே ஆகாம புள்ள பெத்துக்கணும்.
எப்படி ஒரு ஒரு பொட்டை பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு வ சொல் தெரியாதான் வளர்த்துருக்காங்களா? என்ன இது? இது
நானே நாலு கிழிஞ்ச டிஷர்ட்டை வச்சு போறவங்கள வீடியோ இருக்கானுங்க.
அதை அப்படி தெளிவாக சொல்லு.
நானே கிழிஞ்ச ஜாக்கெட்டை வச்சு ரெண்டு சீலையை வச்சுட்டு போறவங்களும் இருக்கானுங்களே.
அப்படி அதெல்லாம் இது இதுதான் தவறான பேச்சு. இது வந்து டபுள் மீனிங் வேற, பச்சையா பேசுறது வேற. பச்சையா பேசாத, பச்சையா பேசாதடி, நீ பச்சையா பேசாத.
இப்ப நான் பேசுறது எந்த கேட்டகரி?
ஒன்று வந்து மக்கள் வந்து ஒரு க காமெடியாக ஒரு பைத்தியம் மாதிரி கூட பார்க்குறாங்க. உன் பேரை நீயே கெடுத்துக்காத. பைத்தியம் மாதிரி பண்ணுறது வேற, பச்சையாக பேசுறது வேற, டபுள் மீனிங் பேசுறது வேற. டபுள் மீனிங் வேற, பச்சையாக பேசுறது வேற. பச்சையாக பேசாத, பச்சையா பேசாதடி, நீ பச்சையா பேசாத.
இப்ப நான் பேசுறது எந்த கேட்டகரி? அப்ப மஞ்சள் மஞ்சளா பேசுவா, சோப்பு சோப்பா பேசுவா? ஆனா எனக்கு வெள்ளை வெள்ளையா பேசதான் பிடிக்கும். உனக்கு பன்னெண்டு கலர்ல எந்த கலர் பிடிக்கும்? எனக்கு வெள்ளை கலர் தான் பிடிக்கும். உனக்கு சிவப்பு கலர் பிடிக்குமா, கருப்பு கலர் பிடிக்குமா? சொல்லுடா, சொல்லு. எனக்கு வெள்ளை.
நீ வாழ்க்கையில் என்ன உருப்பட போற திவ்யா? என்ன பண்ண போற நீ?
கல்யாணமே ஆகாம ரெண்டு புள்ள பெத்துக்குவேன் கார்த்தி கூட.
இது ஒரு லட்சியம் மயிராடி. இது இது லட்சியமா?
ஆமா, கல்யாணமே ஆகாம புள்ள பெத்துக்கணும் கார்த்தி கூட.
இது
நீ என்ன லட்சியம் வச்சிருக்க? எப்ப கல்யாணம் பண்ண போற? என்ன பண்ணிக்கிறியா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டேன்.
முடியாது.
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா? உனக்கு I love you சொல்ல போறேன். இந்தா என்னோட காதலை ஏத்துக்கோ, என்னோட காதலை ஏத்துக்கோ.
இங்க பாரு, ஏய் உக்காரடி, இங்க பாரு, உன் கண்டென்ட் உன் கண்டென்ட்லாம் இங்கே வந்து இது பண்ணாத. என்ன கெட்ட வார்த்தை பேச வைக்காத, வை, மூடிட்டு போ. இன்டர்வியூ பேசிட்டு போயிட்டு நீ ஃபஸ்ட்டு. உன் கண்டென்ட் கருமான் தான், அதெல்லாம் அங்கே வேற எங்கனாவது வச்சுக்க. சரி, அங்கே வச்சுக்கிட்டு இருக்காத.
நீ பண்றதே இப்போ ஒரு கண்டென்ட் தான்.
நான் பண்ணுறதா?
ஆமா,
ஆ சரி. இப்போ நான் க இந்த மாதிரி பேசி பேசி தான் நான் இப்போ வளர்ந்துட்டேன் தெரியுமா? தெரியுதா தெரியலையா?
என்ன வளர்ந்துட்ட?
என்ன வளர்ந்துட்டேன்னா இப்போ எனக்கான பேர் வேற,
என்ன உன் பேர் வேற?
எனக்கான மரியாதையே இப்போ வேற.
மரியாதையை வச்சு மசுறு கூட புடுங்க முடியாது,
நான் இப்படியே பேசிட்டு உனக்கு உனக்கான இது எப்பயுமே மாறாது திவ்யா. நீ உன் வாழ்க்கையே இப்படி தான் சீரழிஞ்சு தாண்டி நீ போவ நீ சத்தியமா.
மாறாது. பரவாயில்ல, நான் சீரழிஞ்சா நீ நல்லா இருந்தா போதும். நாங்க என்னைக்கு அடுத்தவங்களை வந்து பொறாமப்பட மாட்டோம்.
நான் இப்போ பொறாமைப்படுறதா இல்லையே? பொறாமை இங்கே எங்கே வந்தது? நான் இன்னைக்கு பேசுகிறேன்னா இது இது கண்டென்ட்டா? இது உனக்கு நான் பேசுறது உனக்கு வந்து கண்டென்ட்டா?
ஆமா, என் வாழ்க்கையில எல்லாமே கண்டென்ட்டாக தான் தெரியும். என் கார்த்தியை கண்டென்ட்னு சொல்றீங்களா? அப்ப அப்படின்னு தான் சொல்லுவேன். உனக்கு கோவம் வந்த மாதிரி தான் அப்ப எனக்கு வந்திருக்கும்.
அது ஒரு கேள்வி தானே. இன்டர்வியூவில் உட்காந்து நான் கேள்வி தானே கேட்கணும்.
ஒரு உண்மையான காதலை நீ கொச்சப்படுத்தலாமா கேட்குற? ஒரு உண்மையான காதலை கொச்சப்படுத்தலாமான்னு கேட்குறேன். சகிலா மேடம் இன்டர்வியூல கூட ப்ரூவ் பண்ணிட்டாங்க தானே கார்த்தின்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு. அப்புறம் நீங்க என்ன கண்டென்ட் மயிருங்கிறீங்க?
சாரி, என்ன மன்னிச்சிரு.
அப்ப கோவம் வரதா? அவங்க ப்ரூவ்
உன் காதல் உண்மையான காதல்.
சகிலா மேடம் இன்டர்வியூ சொல்லி ஆமா கார்த்தியை லவ் பண்ண உண்மை உங்க சித்தப்பாவே பேசியிருக்காரு, இன்னும் இருக்குது ஆதாரமே இருக்கும்போது அப்புறம் என்ன நீங்க வந்து கண்டென்ட் அது இதுன்னா அப்ப எனக்கு கோவம் வராதா?
சரி திவ்யா, என்னை மன்னிச்சிரு திவ்யா. உன் காதல் வந்து உன்
காதலை பத்தி பேசு, என்னை பத்தி பேசு, ஆனா என் கார்த்தியை பத்தி பேசாத. அவன் இன்ன வரையும் அவனோட வாழ்க்கையை போயிட்டு நான் கஷ் நான் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னான், அதனால தான் பார்க்க போனேன். சரி பரவாயில்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்ம அவனோட பேரை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால ஒரு பையனோட வாழ்க்கை போயிடுச்சு, அவனால ஏன் வாழ்க்கை போச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை கொடுக்க யாருமே இல்லை.
ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை கொடுக்கணுமா? ஏண்டி
ஆமா, அவனுக்கு ஒரு பொண்ணு கட்டிட்டு அவன் நல்லா இருப்பான், எனக்கு ஒரு பையன் என்ன கட்டிட்டு நல்லா இருப்பேன்.
அது தெளிவாக சொல்லுடி பைத்தியக்காரி.
எனக்கு நீ வாழ்க்கை கொடுக்குறியா?
வாயிலே எட்டி வேணா உதைக்கிறேன், வாழ்க்கையெல்லாம் தர மாட்டேன்.
அவன் என் கார்த்திக்கு வாழ்க்கை கொடு.
தினாடி புதுசாக இருக்கு
பரவாயில்ல, அவனு பாவம் கல்யாணமே ஆகல, பொண்ணுதான் கொடுக்க மாட்டேங்கிறான். என் பையன் நீனாவது போய் கட்டிக்கோயேன். இந்த வீடியோ மூலியமா கார்த்தி வரணும்னு சொல்லி சொல்லு, கூப்பிடு, வர சொல்லு.
ப்ரோ. கார்த்தி ப்ரோ, இங்கே ஒரு நிமிஷம் வாங்க ப்ரோ.
கண்டரோலி கார்த்தியை சொன்னேன், மதுரை கார்த்திய.
இவரு இவரு
அவரெல்லாம் எனக்கு வேணாம்.
இப்போ உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகும்? நீ எல்லாத்தையுமே கண்டென்ட்டாகவே எடுத்துகிட்டு போக போறியா? எனக்கே வந்து
அந்த கார்த்தி கேமராமேன் கார்த்தியை கல்யாணம் பண்ணி வை. சரி வா, நம்ம ஒரு ரீல்ஸ் பண்ணுவோம். கில்லி படம் வேற ரிலீஸ் ஆயிருக்கு. வெள்ளிமணி கொலுசுக்குள்ள துள்ளுகிற மனசுக்குள்ள யாருக்குள்ள யாரு இருக்கா தெரிஞ்சவங்க யாரும் இல்ல. தும் ஷாக் தும் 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 ஷாக். எல்லோரும் அருகில் நிக்க பொல்லாப்பு விலகி நிக்க அன்பான உங்ககிட்ட ஆண்டவனை பார்த்திருக்கேன். தும் ஷாக் தும் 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 ஷாக். வரியா பண்ணுவோமா?
நீ வந்து இது திரிஷா மேடம் மாதிரி நடி, நான் வந்து விஜய் சார் மாதிரி நடிக்கிறேன்.
அவ்வளவுதான், எடுக்கலாம்.
கில்லி கில்லி படம் எடுக்கலாமா?
நம்மளால ரோட்ல ஓட விட்டு அடிப்பாங்க, பரவாயில்லையா? கல்லையும் செருப்பையும் கொண்டு.
ஒன்று அடிப்பாங்க, என்னையா அடிக்கிறாங்க?
ஏன்னா விஜய் எங்க இருக்காரு, நீ எல்லாம் ஒரு மூஞ்சி விஜயா, நான் தான் திரிஷாவான்னு அடிப்பாங்க. முத்துப்பாண்டி கேரக்டருக்கு யாரை வச்சுக்கிறது?
அதுவே நீ ஜென்ஸ் வேஷம் போட்டு நீ நடி, டபுள் ஆக்டிங்.
ஆட பேதியில போவா.
ஏய் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காது, லூசாடி நீ. எனக்கே மன் நானே வந்து மண்டை குழப்புறேன். எந்த இன்டர்வியூலையும் இந்த மாதிரி நான் குழம்பி உளறிக்கிட்டு இல்லை. உன் இன்டர்வியூவில் உட்காந்து இன்னைக்கு நான் உளறிக்கிட்டு இருக்கேன். என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
வாயில பேசிட்டு இருக்கோம். அங்க பாரு, நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்னு கேக்குறேன். அந்த கேமராமேன் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கான்.
உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, உங்க அம்மாட்ட நான் பேசணும். என்ன நீ என்ன புள்ளையா வளர்த்துருக்காங்க?
ஏ உங்க அம்மா என்ன உன்னைய புள்ளையா வளர்த்துருக்காங்களா? அது மாதிரி தான் எங்க அம்மா என்ன புள்ளையா வளர்த்துருக்காங்க. இந்த எருவு மாட்டையே உங்க அம்மா வளர்த்துருக்கும் போது இந்த பசுமாடை எங்க அம்மா வளர்க்க மாட்டாங்களா?
எப்படி ஒரு ஒரு பொட்டை பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு வ சொல் தெரியாதான் வளர்த்துருக்காங்களா? என்ன இது இது
உங்க வீட்டுல ஒரு ஆம்பளை பையன் எப்படி அடக்கொடக்கமா வளர்க்கணும் உங்க அம்மா தெரிய வளர்த்துருக்காங்களா?
கொன்னுடுவேன்.
இப்போது இவர் தண்ணிவண்டி தமிழ் கூடலாம் பண்ணியிருக்கீங்கல்ல?
அவர் எனக்கு யாரு? அவர் தான் கார்த்தி.
அதெல்லாம் எல்லாமே கண்டென்ட்டா? எல்லாமே ஸ்கிரிப்டா?
அடுத்தவங்களை பற்றி நான் பேச விரும்பல. ஏன் நீங்கள் அதை போய் கேட்குறீங்க?
இப்போது இது இதை இதை மாதிரி பண்ணுறது வந்து ஒரு வெக்கமாகவே இல்லையா? ஒரு வந்து ஒரு இதாக இல்லையா உனக்கு?
இந்த கண்டென்ட் நீ எல்லாம் பண்ணினியே, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா?
நானும் தான் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலையே.
அதே தண்ணியோட தமிழ் கூட நீ கண்டென்ட் பண்ணி உனக்கு வெக்கமா இல்லையா? அதே கல்யாண கண்டென்ட் நீ காவியா கூட பண்ணினியே, அது உனக்கு வெக்கமா இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அது நான் பண்ணுனா ஒரு காமெடிக்கு பண்ணால் அதை விட்டு நான் வெளில வந்துட்டேன்.
நீ பண்ணா காமெடி கல்யாண கண்டென்ட், அதே நான் பண்ணனா காசுக்காக பண்ணேன். எந்த ஊர்லடா நியாயம்? நீ நீ பண்ணது நியாயம்னா நான் பண்ணது டபுள் நியாயம்.
இது என்னடி அநியாயமாக இருக்குது.
அப்புறம் நீ பண்ணது மக்களை சிரிக்க வைக்க கிடையாது. திவ்யா கள்ளச்சினா கல்யாண கண்டென்ட் பண்ணி ட்ரெண்டிங் ஆயிட்டா, நம்மளும் ட்ரெண்டிங் ஆகணும்னு பண்ணினேன். ஆனால் ஒன்று ட்ரெண்டிங் ஆகல. என் கல்யாண கண்டென்ட்டை பார்த்து வயிறு எரிஞ்சவங்க பொறாமப்பட்டாங்க பல பேர். வயிற்று வாணி அடிச்சுக்கிட்டுங்க ஏகப்பட்ட பேர்.
அதில் நானும் ஒரு ஆளா?
ஆமா, ஐயோ திவ்யாவுக்கு ஒரே நாள்ல கல்யாண வீடியோ ரெண்டு மில்லியன் போச்சே, ரெண்டு மில்லியன் போச்சே, திவ்யா எல்லா சேனலும் திவ்யா வந்து வயிற்று வாழ அடிச்சுட்டீங்க பல பேர். என்னோட எதிரிகள்லாம்
உனக்கு எதிரி நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்க. அது என்ன உனக்கு யாரோ ஃபோன் பண்றாங்க?
திவ்யா திவ்யா சூத்த மூட்டை உட்காரு திவ்யா. என் ஃபோனுக்கு தானே ஃபோன் வருது. யாருன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
மீச மணி பண்றாரு.
மீச மணியோ தோசை மணியோ யாரோ பண்ணிட்டோம், நீ மூடிட்டு உட்காரு. ஏய் ஏய் லூசு,
இல்ல பொம்பளை புள்ள பண்ணுதான்னு பார்த்தேன். நீ யாரையும் வச்சிருக்கியான்னு பார்த்தேன். ஆனா நீ ஒரு ஆம்பளைய வச்சிருக்கன்னு இப்பதான் தெரியுது. இப்படி பார்க்காத, பயமா இருக்கு.
ஏய் கொஞ்ச நேரம் கூட உன் வாய் மூடாதடி.
ம்,
என்னடி வாய் இது, சம்மந்தம் இல்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்க. நான் என்ன கேள்வி கேட்டிருக்கேன், நீ என்ன பதில் சொல்ற?
நீ என்ன கேள்வி கேட்கல. கேஜிஎஃப் கிட்ட நல்லா மொக்க வாங்கின நல்லா இருந்துச்சா பல்பு? உனக்கெல்லாம் கேஜிஎஃப் தான் லாய்க்கு உள்ள வச்சு செய்ய.
அப்போ நீ கிளம்பு போ, நீ கிளம்பு.
நான் கிளம்பி போற காசை கொடு. இருபதாயிரம் ரூபாய் பேசின பேமெண்ட்டை.
அப்போ எனக்கு அவர் தான் கேஜிஎஃப், அவர் தான் தகுதியானவர். அப்போ நீ தகுதியானவர் இல்லை. அப்போ இந்த சோஷியல் மீடியாவில் வேறு யாருமே எனக்கு தகுதியானவங்க இல்லை, அவர் தான் தகுதியானவரா?
அவர் தான் உன்னை கிழிக்க லாய்க்கு.
வேறு யாருமே அந்த இது இல்லை, கேட்டகரி இல்லை. திவ்யாவாலாம் முடியாது.
முடியுமே, அதான் பதிலுக்கு போல கிழிச்சாரே.
அப்போ ஏன் இப்போ அவர் பேரை மென்ஷன் பண்ணுற?
அவர் நல்லா கிழிச்சாரு, என்னை விட பெஸ்டா.
அப்போ உன்னை விட அவர் பெஸ்ட்டுன்னு நீனே ஒத்துக்கிற.
ஆமா,
உனக்கு வந்து சினிமாவில் நடிக்கிற ஒரு விருப்பம் இல்லையா? இப்படியே லைஃப் இப்படியே போகலாம் அப்படின்னு ஒரு பிளானா?
இப்படியே போட்டோம். சினிமாவில் போய் என்ன பண்ண போறோம்? அங்கே விட இங்கே சம்பளம் நிறையா வருது. இப்போ ஒரு நாள் இன்டர்வியூக்கு போனால் பத்தாயிரம் ரூபாய், சினிமாவில் போனால் கூட முந்நூறுரூவா நானூறுரூவா தான்.
சினிமாவில் போனால் முந்நூறுரூவா நானூறுரூவாயா?
ஆமாம், அந்த சைடு ரோடு பண்ணுறவங்களாம் அவ்வளோ தானே கொடுக்குறாங்க.
சைடு ரோல் பண்றவங்கள நீ ஏன் பார்க்குற? மெயின் ரோலா நடிக்கிறவங்கள பாரு.
அப்படியே போட்டால் அவ்வளோ ஆறாயிரம் கொடுப்பாங்க நமக்கு ஒரு நாளைக்கு.
இப்ப தளபதி விஜய் இருக்காங்க.
அவங்களும் கோடி, அவங்களும் நடிகர், பெரிய நடிகர்.
எல்லாருமே வந்து சின்ன நடிகரா இருந்து தான் பெரிய ஆளா ஆகுறாங்க. எல்லாருமே வந்து அ பொறந்து கத்துக்கிட்டு தான் வந்தாங்க. எல்லாருமே அப்படிதான்.
ஆமாம், நம்ம கூட சோத்துக்கே வழி இல்லாமல் தான் வந்து நம்ம தான்.
நம்போ அதுதான் தளபதி சார் சொல்லியிருப்பார்ல.
ஆமாம், நம்ம கூட சாப்பாடுக்கே வழி இல்லாமல் வந்த நம்ம தானே.
ஆமா. ச த தளபதி சார் என்ன சொல்லியிருக்காரு?
உண்மையை சொல்லு.
ஆசைப்படுங்க. எது நம்மளால முடியாததோ அதுக்கு ஆசைப்படுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்,
முடியிற விஷயத்துக்கு ஆசைப்படக்கூடாது. அ அந்த மாரி தான். நம்ம வந்து ஒரு விஷயத்த ஆசைப்படணும். அது
என் வாழ்க்கையை கேட்குறிய, உன் வாழ்க்கையில எவ்வளோ சோகம் இருக்கு அதை சொன்னியா என்னைக்காச்சும் மக்கள்கிட்ட?
ஏன் என்னுடைய வாழ்க்கையில சோகம் இருக்கிறத நான் யாருக்கும் சொல்லணுங்கிறது இல்லையே. இது எனக்கான இது எனக்கான இன்டர்வியூ கிடையாது.
நீ நிறைய கஷ்டப்பட்டிருக்க.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும்.
நெஞ்சோடு இருக்கும். அதுக்கப்புறம் தெரியல.
அதுக்கப்புறம் பாடுனா காப்பிரைட்ஸ் விழும். அதோட நிறுத்திக்கலாம்.
உன் வாழ்க்கையில ஆயிரம் சோகம் இருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்ப இருந்த காத்து கருப்பு கலைக்கு இப்போ உன்னை கண்டு பொறாமப்படுறவங்க பல பேர்.
ஆமா.
அது உண்மை. நம்ம குரூப்புக்குள்ளேயே உன் மேல பொறாமப்படுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா இல்லையா சொல்லு? இருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி என்னை பார்த்தும் பொறாமப்படுறவங்க பல பேர். நான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்ல, அதை பார்த்து இப்போ யார் வம்புக்கும் போதில்ல, யார் தும்புக்கும் போதில்ல, யார் கூடயும் பழகுறது இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்ட்டு இருக்கேன். தட்டு நிறையா டயட்டு ஃபுட்டு வச்சு வீடியோ போடுறது மட்டும் தான் என் வேலை. வேறு எந்த வம்பும் தேவையில்ல. டெய்லியும் அண்டா அண்டாவா குண்டா குண்டாவா சாப்பிடுவேன், அவ்வளோதான்.
உனக்கு புடிச்ச சாப்பாடு என்னது?
எனக்கு எல்லா சாப்பாடுமே பிடிக்கும்.
எல்லா சாப்பாடுன்னா?
Chicken, mutton, non veg, veg, பாயாசம், அப்பளம் எல்லாமே பிடிக்கும். பால், காஃபி, ஜூஸ் இல்லாமல் நான் சாப்பிடவே மாட்டேன் ஒரு நாள் கூட. நேற்று கூட தேனிலேருந்து போயிட்டு வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சமைக்கணும்னு கடையில் போய் வாங்கிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் சாப்பிட்டேன் ஆறு மணிக்கு. செவனப்பு மிரிண்டா மாசம் இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன். அதே மாதிரி காஃபி, பால், ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன். இது வயிறம் பாஞ்ச உடம்பு. டயட்டு ஃபுட்டுன்னு ஒன்று வீடியோ போடுவேன் பார்த்து
அது வைரஸ் பாய்ஞ்ச உடம்புடி பைத்தியக்காரி.
முண்டம்.
நீ தண்டம்.
இல்லை இல்லை டயட்டு ஃபுட்டுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுவேன். அந்த மக்கள் இருக்காங்க பார்த்தியா, முட்டா போயிடுவோ மூதேவி, அது டயட்டு ஃபுட்டு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆட கிறுக்கு முண்டமே, அது டயட்டு ஃபுட்டு கிடையாது எனக்கும் தெரியும். அது ட்ரோலு மீம்ஸ் முடியும் போகணுன்னு தான் நான் அதை போடுறேன். அதை நான் டயட்டு ஃபுட்டுன்னு போட்டேன்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் அதை தூக்கி ட்ரோல் பண்ணி மீம்ஸ் போடுறாங்க. அப்
நீங்க எப்படி வந்து இப்போ ட்ரோல் ஆகுறதுக்கு இப்போ மக்கள் இன்றைய மக்கள் வந்து தமிழகத்துல வந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகுறதுக்கு நீங்க கொஞ்சம் ஐடியா ட்ரிக்ஸ் கொடுங்களேன். எப்படி என்ன மாதிரிலாம் பண்ணா வந்து இன்னைக்கு வந்து தமிழக செலிபிரிட்டி ஆக்கலாம்?
என்ன மாதிரி தன்னை தானே அசிங்கப்படுத்திக்கணும்.
அப்படி தெரியலையே. நீங்க பல பேர்த்த அசிங்கப்படுத்துற மாதிரி தானே. இப்போ இன்டர்வியூலயே பார்த்தாக்கா அவன் இப்படி போறான், இவன் மக்கள் ஏற்கனவே நாசமா போறான், இவனா செத்து உருப்படா போறான், லாரியில போறான், அடிபட்டு சாவுறான், நான் பணம் சம்பாதிக்கணும், நான் வாழணும், அப்படின்னு தான் உங்க பேச்சு இருக்கு.
நான் வாழணும்டா, நான் வாழணும்னா எத்தனை பேரை வேணாலும் எங்க
எத்தனை பேர் வேணாலும் பைத்தியம் பிடிக்க வைக்கலாம்.
தப்பே இல்லை.
ஏண்டி நீ வாழ்றதுக்கு மற்றவங்க எல்லாம் பைத்தியம் பிடிக்க வைப்ப.
நான் ஜாலியா இருப்பேன். டேய் நான் ஜாலியா இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன், டெய்லி ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு போடணும். இதுதான் என் வாழ்க்கையோட நோக்கமே.
இப்போ நாங்களாம் என்ன வந்து இதெல்லாம் மாச கணக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரெஸ் ஆடி மாத்திரேன்.
நீ ஏ நீ போடுடா. சில பேர் ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கவங்களா இருக்காங்களே.
எப்படி
எப்படி இல்லை, இதே நாலே நாலு கிழிஞ்ச டிஷர்ட்டை வச்சு போறவங்களோட வீடியோ இருக்கானுங்க.
அதை அப்படி தெளிவாக சொல்லு.
நாலே கிழிஞ்ச ஜாக்கெட்டை வச்சு ரெண்டு சீலையை வச்சுட்டு போறவங்களும் இருக்கானுங்களே.
அப்படி அதெல்லாம் இது இதுதான் தவறான பேச்சு. இது வந்து நம்ம வந்து அடித்தட்டு மக்களை வந்து என்றைக்குமே நம்ம தூக்கி பிடிக்கணும். நம்ம ஒரு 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 பெரிய இடத்துல இருக்காங்கன்னா அவங்கள கூட நம்ம வந்து தூக்கி பிடிக்க வேணாம்.
ம்
புரியுதா? எந்த இடத்தையுமே எந்த நிலையிலுமே அது எந்த இடமா இருந்தாலும் யார் வந்து அடிமட்டத்தில் இருக்காங்களோ அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணுறதும், அவங்களுக்கு நம்ம தூக்கி பிடிக்கிறதும், அவங்கள அவங்களுக்கான நம்ம உதவியை பண்ணுறதும், அது அதுதான் வந்து யதார்த்தம்.
இங்க ரீல்ஸ்ல நிறைய லைக்ஸ் வரணும்னா அழகா ட்ரெஸ் பண்ணி அழகா பண்ணாதான். ம்
அதுதான் வந்து ஒரு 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 நல்ல ஒரு மனிதனுக்கு அழகு. அதுதான் வந்து கரெக்டான ஒரு இது.
லைக்ஸ் வியூஸுக்கு ரொம்ப முக்கியம் காஸ்டியூம் தான்.
அதனால அதுதான் திவ்யா, அதை அதை வந்து நீ மன்னிப்பு கேட்டுற அப்படிலாம் பேசக்கூடாது. ஒருத்தங்க ஒருத்தங்களை வந்து நாலு ட்ரெஸ்ஸு கிழிஞ்ச ஷர்ட் வச்சுருக்காங்க அப்படிலாம் பேசக்கூடாது.
அப்பெல்லாம் கேட்க முடியாது.
அது தப்பு. அந்த இடத்துல தானே நம்மளும் வந்திருக்கோம். நானும் வந்து கூலி வேலை செஞ்சு ஒரு மூட்டை தூக்கி கொத்தனார் வேலை செஞ்சு நான் அந்த அந்த எனக்கு வந்து திருப்பூர் கம்பெனியில் நான் வேலை செய்யும் போது எனக்கு வந்து கால் வலிக்க வலிக்க எட்டு மணி நேரம் வேலைக்கு நை எட்டு மணி நேரம் வேலை செய்வேன்.
நீ வந்திருப்ப, நான் அந்த இடத்துல இருந்து வரல.
வேலை செய்யும் போது எனக்கு வந்து கால்லாம் வலிக்கும், ரொம்ப வலிக்கும், பெயினாக இருக்கும். லீவே போட மாட்டேன். அப்போ திடீர்னு நான் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணும். கால்லாம் வலிக்குது ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு வேலை எப்போ முடியுன்ட்டு இருக்கும். எட் அப்போது வந்து கரெக்டாக ஒம்பது மணி ஆனவுடனே வேலைக்கு எல்லாமே வேலையில் கிளம்புவோம். அப்போ நைட் ஷிஃப்ட்டு பார்க்குறவங்க பார்ப்பாங்க. நான் வந்து நான் அசதியாக இருக்கேன்ட்டு நான் வீட்டுக்கு போவேன். அப்போ எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்னும் லோன் பணம் கட்டலப்பா, இந்த கா காசு இருக்கணுன்னே உடனே நான் அந்த கால் வலியை கூட இது பண்ணாதான் நைட் ஷிஃப்ட்டு நான் பன்னெண்டு மணிக்கும் பார்த்துட்டு போவேன்.
உன் வாழ்க்கை அப்படி இருந்துச்சு.
இல்லை நான் அவ்வளோ கஷ்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் நான்.
நீ கஷ்டப்பட்ட. எனக்கு எங்க அம்மா வேலைக்கு போய் கொத்தனார் வேலைக்கு போய் எங்க அம்மா எம்எஸ்சி படிக்க வச்சுச்சு. எங்க அம்மா இப்ப மட்டும் என்ன உட்கார வச்சு எங்க அம்மா சாப்பாடு போட்டுட்டு இருக்கு. நான் வீட்டுல எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். எங்க அம்மா என்ன செல்லமா வளர்த்துச்சு.
இருந்தா இருந்தாலுமே செல்லமாக வளர்த்தாலுமே இல்லை திவ்யா, நான் நான் சொல்கிறது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
எங்க அம்மா தான் எனக்கு எல்லா வேலையும், சாப்பாடு செய்யறது, துணி துவைக்கிறது, வீட்டு வேலை எல்லாமே.
நீ வந்து மகாராணி கிடையாது. அதாவது மகாராணியாக இருந்தால் கூட நம்ம நாட்டில் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அந்த பக்கம் நிற்கணும். அந்த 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 இடத்த வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக பேசணும். அவங்களுக்கு நம்ம எதுவுமே பணம் காசு கொடுக்காட்டியும் ஒரு அவங்கள நம்ம இழிவுபடுத்தாத இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். சரியா?
நான் யாரையும் இழிவுபடுத்தலையே.
இப்போ தான் நாலு ட்ரெஸ்ஸு போட்டவங்க கிழிஞ்ச சட்டை போட்டு
ஆமா, என்ன மட்டும் கம்மான கேக்குறாங்க. நாங்களும் உழைக்கிறோம், இவ்வளவு சாப்பிட முடியல, உன்னால மட்டும் சாப்பிட முடியுதுன்னு.
நல்ல விஷயம் தானே கேட்குறாங்க. அது தப்பு இல்லைல்ல. அது அது அந்த அந்த அந் அது உனக்கு பிடிக்கலன்னா அவங்க சொல்கிறத உன்னால் அக்செப்ட் பண்ண முடியலன்னா நீ அந்த அந்த கேள்வியை வந்து தள்ளி விட்டு போயிடலாம்.
நான் சொந்தமா என்னோட கா நான் என்னோட காசுல சாப்பிட்றேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், சொ தனக்கு தானே உழைக்கிறேன்.
நீ என்ன உழைக்கிற? நீ என்ன உழைக்கிற? நீ என்ன உழைக்கிற?
வீடியோ எடுத்து போறது சாதா ஈஸியான விஷயம்னு நினைக்கிறியா?
என்ன ஈஸியான? அது எல்லாருமே தான் பண்ணலாமே, எல்லாருமே பண்ணலாம்.
எல்லாரும் பண்ணா ஏன் எல்லாராலையும் சம்பாதிக்க முடியல யூடியூப்ல?
எல்லாரும் சம்பாதிக்கிறாங்களே. இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டாங்களே. தமிழ்நாட்டில் வந்து யூடியூபர் வந்து அதிகமாயிட்டாங்க.
இருக்கட்டும்,
இன்னைக்கு எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, எல்லாருமே இன்ஸ்டா செலிப்ரிட்டி ஆயிடுறாங்க, இன்னைக்கு எல்லாருமே பெரிய ஆளாகிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எப்படி வந்து அது ரொம்ப கஷ்டம் மூட்டை தூக்குறது? இன்றைக்கி வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் பாரு, எவ்வளோ பேர் மூட்டை தூக்குறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிறாங்கன்னு.
தூக்கம் வருது, இந்த மாதிரி டாபிக்லாம் பேசாத.
இல்லை, நீ வந்து அதான் கஷ்டப்படுற மக்களை வந்து அப்படி பேசக்கூடாதுங்கிற. நீ இன்னைக்கு வந்து மக்கள் உன்னை வந்து ஒரு இடத்த வச்சுருக்காங்க.
தூக்கம் வருது பார்த்தியா, கண்ணு சொக்குது. அந்த டாபிக்கை விட்டுட்டு அடுத்த டாபிக் வா.
இன் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து சோசியல் மீடியாவில் வந்து எப்படி என்ன மாதிரிலாம் இருந்தால் செலிப்ரிட்டி ஆகலாம்? ஏன்னா இன்றைக்கி வந்தோம்னா பார்ட்டு பார்ட்டாக பிரித்தோம்னா ஒரு வாதத்துக்கே இப்போ பிரித்தோம்னு வச்சுங்க. இப்போ கர்நாடகா எடுத்துங்க, இப்போ வந்து கேரளாவை எடுத்துங்க, இப்போது இந்த இந்த மாதிரியான மாநிலம் மற்ற அதர் ஸ்டேட்டு, இப்போது அமெரிக்கா, ஜப்பான், மற்ற கண்ட்ரீஸும் எடுத்தாலும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு திறமை வாய்ந்தவங்கள முன்னோக்கி செலிப்ரிட்டி ஆகுறாங்க. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் எதனால் வந்து செலிப்ரிட்டி, இன்றைக்கி சோசியல் மீடியா செலிப்ரிட்டினா வந்து திவ்யா, tiktok divya, தண்ணி வண்டி தமிழ், இந்த மாதிரியான ஆட்கள் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான கிரிஞ்சு பேசுகிறவங்க, இந்த மாதிரியான எயிட்டீன் ப்ளஸ் பேசுகிறவங்க, இந்த மாதிரி இந்த ஓட்டேரி சிவா, கவிதை கோபால், இந்த மாதிரியான ஆட்களை இன்றைக்கி வந்து தமிழகத்தில் செலிப்ரிட்டியாக கொண்டு வராங்கன்னா இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இன்ஸ்டாகிராம் இன்றைக்கி இன்ஸ்டா செலிப்ரிட்டி எல்லாருமே வந்து திறமை உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க.
தெரியல, நீயே சொல்லிடு.
திறமை உள்ளவங்கன்னா
திறமைக்கெல்லாம் இங்கே மதிப்பு கிடையாது, பைத்தியமா நடிச்சாதான் மதிப்பு.
அது அதுதான் அதுக்கான ட்ரிக்ஸு மக்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்க ஆள் மனசில் கொஞ்சம் புரியும்ல. இப்போ வந்து மக்கள் திருந்தணுமா இல்லை நீங்கள் திருந்தணுமா?
திருந்த வேண்டியது மக்கள் தான்.
மக்கள் எப்படி திருந்தணும்னு சொல்கிறீங்க?
இந்த மாதிரி பைத்தியங்கள் இந்த மாதிரி பைத்தியத்தோட வீடியோ ஏன் முப்பது மில்லியன் வியூஸ் கொடுத்து பார்க்குறாங்க?
அது உங்கள் வாயால் சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கரெக்ட். இது வந்து வரவேற்கத்தக்கது தான். கரெக்டான.
Two point five million share பண்ணுச்சா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ என்னோடது அழுது. அது நடிப்புடா, பச்சையா நடிப்பு.
இப் இப்
ஆனா உண்மையிலே அழுதுன்னு ரசிக்கிறாங்க. இப்படி
இப்போது இதை நோக்கி இப்போ வந்து நம்ம ஒரு செலிப்ரிட்டி ஆகணும், நம்மளும் ஒரு ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சினிமாவை லவ் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தவறான பாதையில் நம்ம சினிமாவில் நடிக்கணும்னா இந்த மாதிரி திவ்யா மாதிரி வரலாமா, இன்னைக்கு ஓட்டேரி சிவா மாதிரி வரலாமா, இல்லை இல்லை இந்த மாதிரியான அந்த மாதிரியான மைண்ட் வரலாமா.
ஏன் திவ்யா மாதிரினா திவ்யா என்ன கேவலமா பண்ணிட்டேன்?
அன்னைக்கு வந்து சினிமாவை லவ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூத்துப்பற்ற போவாங்க, இல்லைன்னா வந்து சினிமாவில் வடபழனிலையோ சாலிகிராமத்துலேயோ அலைவாங்க. சான்ஸ் கிடைக்குதோ இல்லையோ, சாப்பாடுக்கு இருக்கோ இல்லையோ, இட்லி தோசை சாப்பிட்றாங்களோ இல்லையோ, என்ன பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்க வந்து வீட்டை விட்டு, அதாவது அவங்க மதுரை சொந்த ஊர் சொந்த ஊர் மதுரையை விட்டு, திருநெல்வேலியை விட்டு, தூத்துக்குடியை விட்டு, திருச்சி, எந்த எல்லா ஏரியாவிலேருந்து வந்து இங்கே சென்னையில் வந்து கஷ்டப்படுவாங்க. சாப்பாட்டுக்கு இல்லாத அவங்க ஃபேமிலியை கூட பார்க்க மாட்டாங்க பெருசாக.
ம்
பத்து வருஷம் இருக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன், பத்து வருஷம் பாஞ்சு வருஷம். சில பேர் வாழ்க்கையை இதுக்காக தொலைச்சவங்களாம் இருக்காங்க.
ம்
இன்றைக்கி அவங்களாம் அட்ரஸ் இல்லாத போகிறாங்க. அவங்களாம் வந்து திறமையை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து எங்கே இருக்காங்கன்னே தெரியாத போகிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான சோசியல் சமூக வலைத்தளத்தில் வந்து ஓட்டேரி சிவா மாதிரி பண்ணுனா நம்ம இந்த மாதிரி லவ்டி அப்படின்னு, எப்படி I love you D அப்படின்னா நம்ம ஃபேமஸ் ஆகிடலாம்.
ம்
இந்த பக்கம் கார்த்தி என் கண்டாரவல்லி கார்த்தி என் லவ்வரை தேடி போகிறான்ட்டு நீ தேடி போகிற, நீ ஒரு பக்கம் தேடி போகலாம்.
ஆனா வந்து நீ தேடி போறத தாண்டி இப்போ வந்து சோசியல் மீடியால உன்ன தேடி வராங்க எல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு.
வீடியோ போடு.
தமிழ் சினிமாவே இப்போ உங்கள தேடி வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்? நீ தேடி போறது கார்த்திய.
அது
தமிழ் சினிமா உன்ன தேடி வருது.
எல்லா சேனல்காரரும் இப்ப ஏன் பின்னாடி ஓடிறாங்க? கார்த்தி இருக்காரா, கார்த்தி கிடைச்சிட்டாரான்னு.
அது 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 எப்படி நீங்க பார்க்குறீங்க? எதனால எ எ எப்படி பார்க்குறீங்க? என்ன மனநிலைமை உங்களுக்கு?
என்ன மனநிலைமை? அதை வச்சு ட்ரெண்ட் ஆக வேண்டியதான்.
இப்போ ட்ரெண்ட் ஆகும்னா இது எல்லாமே போதுமா? ஒரு ஒரு மனிதன்னா வந்து ஒரு ஒரு மனிதனுக்கு காசு பணம் இல்ல இல்ல.
எவ்வளவு பேரு காசு பணம் வச்சிருக்காங்க, ஏன்னா ட்ரெண்ட் ஆக முடியல.
அது அது வாஸ்தவம் தான், இல்லன்னு சொல்லல. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அ ட்ரெண்ட் ஆவுறது வேற, நல்ல வகையில ட்ரெண்ட் ஆவுறது வேற. ரெண்டுமே வேற வேற.
நல்ல வகையில ட்ரெண்ட் ஆக முடியாது, யாரும் கெட்ட வகையில ஆக முடியும்.
அது எப்ப அதுதான் கேட்குறேங்க. அது அது எனக்கு தெரியாமல் தான் கேட்கிறேன். அது எப்படி நல்ல வகையில ட்ரெண்டே ஆக முடியாது அப்படின்னு நீங்க எப்படி அங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்க?
ஃபுல் ஸ்டாப் வைப்ப யார் ஆயிருக்கா நல்ல வகையில ட்ரெண்டு சொல்லு பார்க்கலாம்.
நல்ல வகையில ட்ரெண்ட் நெறைய பேர் ஆயிருக்காங்களே.
இல்ல ஒரு பேர் சொல்லு. இப்ப இந்த இன்ஸ்டாகிராம்ல அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. எவ்வளோ பேர்? அஞ்சு அஞ்சு பேர் பேரை சொல்ல. அஞ்சு பொண்ணுங்களும் அஞ்சு ஆன்டி பேர் சொல்லு. அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் உள்ள பேரை சொல்லு. சொல்ல முடியுமா? ஒரு அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுல ஒரு அஞ்சு பொண்ணுங்களும் அஞ்சு ஆன்டி பேரும் ஐடி சொல்லு பார்க்கலாம். சொல்லு. தெரியாதுல்ல? அதே Kathu Karuppu Kalai, Divya kallachi, நம்ம பத்து பேர் இருக்கோம் டிக்டாக்ல. நம்ம பத்து பேர் சொன்னா உலகத்துக்கே தெரியுது.
அதான் அதான் அது அதனா அது எப்படி எப்படி எதனால அது?
அது நம்மள நம்ம ஃபேமஸ் ஆயிட்டது.
அதான் எப்படி அது? அப்போ இது இத
அவங்க அவங்களும் ஒரு ஒருத்தர் திறமையை காமிச்சு வந்திருக்காங்க.
திறமை என்ன எப்படி வருது? இதுல எங்க திறமை வருது? இதுல எங்க திறமை வருது?
இப்ப காத்து கருப்பு கலைனா நீ பாட்டு பாடி வந்திருக்க, திவ்யா கலைச்சில கார்த்தியை வச்சு வந்திருக்கேன்.
கார்த்திய வச்சு வந்ததுக்கு திறமை எங்க வந்தது? கார்த்திய வச்சு அங்க ஓட்டேரி சிவான்னு ஒரு ஆளு. I love you D. அதுல எங்க இருக்கு திறமை? அங்க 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 திறமையே கிடையாது.
அவனை அதுல சேர்க்க அத
அங்க ஒரு காமம் தான் இருக்கு.
அவனை இதுல சேர்க்கல. நம்ம டிக்டாக்ல உள்ளவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்போம் சொல்லு. எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
நம்மலாம் வந்தது வந்து கஷ்டப்பட்டு வரல. பல பேத்த கஷ்டப்படுத்தி வந்திருக்கோம்.
இப்ப ரவுடி பேபி சூர்யா எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கு ஜெயிலுக்கெல்லாம் போய். கஷ்டப்படாம இருக்கா? கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கு.
அவங்க என்ன இது சுதந்திர போராட்டத்துக்கு போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்களா?
ஆ வாயால என்ன மாதிரி பேசி
எதுக்கு போனாங்க? அப்ப அப்புறம் அதுல என்ன கஷ்டம் இருக்கு? அதுல என்ன மக்கள் வந்து அது அதுக்காக மக்கள் ஏன் வந்து இது பண்ணணும், ஃபீல் பண்ணணும்?
காத்து கருப்புலே பாட்டு பாடி வந்திருக்க. சாணிமணி எத்தனை பேர்ட்ட சாணிமணி சாணியில் அடி வாங்கிலாம் வந்திருக்கான் தெரியுமா? அத்தனை பேர்ட்ட அடி வாங்கி வந்தது அவன் இப்படி கிஸ் கொடுத்து தான் அவன் ஃபேமஸ் ஆனான் என்கிட்ட வாங்கி. உன் தம்பி தான் நான் முதல்ல வாங்கினான், ஞாபகம் இருக்கா? நான்
இது இதுல இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இது எப்படி நீ இத வந்து
முத்தம் கொடுத்தாலே ஃபேமஸ் ஆயிடுறாங்க. எக்ஸாம்பிள் உன் தம்பி எவ்வளோ அசிங்கப்பட்டு போனான். ஒரு காதலே பிரிச்சுட்டான் முத்தம் கொடுத்து. அவன் வாழ்க்கையே போச்சு ஒரு முத்தத்தால.